ஸ்பர்ஷ் உடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துல இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் ஃபார் பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்ப நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது, ஸ்பர்ஷ் யாரெல்லாம் ஸ்பர்ஷ் மூலமா பென்ஷன் வாங்குறாங்களோ அவங்க சோசியல் மீடியாவில் வர்ற தகவல்களை நம்ப வேண்டாம், அதான் அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி அனுமதி இல்லாத ஏஜென்சி நபர்கள் யாராவது பணம் லஞ்சம் கேட்டு வேலை செஞ்சு தரேன்னு சொன்னா அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய வார்த்தைகளை நம்ப வேண்டாம். உங்களுடைய பென்ஷன் விவரங்கள் மற்றும் புகார்கள் ஏதாவது இருந்தாச்சுன்னா அதிகாரப்பூர்வமான வெப்சைட்ல ஸ்பர்ஷ் போர்ட்டல்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு நேரடியாக நம்பிக்கையான நபர்கள் மூலமாக இ சென்டர் இந்த மாதிரி போனீங்கன்னா அவர்கள் மூலமாக மட்டுமே நீங்க தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். பென்ஷன் தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதிகாரப்பூர்வ ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. 1800 180 5325. இந்த நம்பர்ல கால் பண்ணீங்கன்னா உங்களுடைய பென்ஷன் தொடர்பான சந்தேகங்களுக்கு வந்து பதில் கிடைக்கும். போலியான நபர்களுக்கு ஆதரவு அளிக்காதீர்கள். அரசு சொல்ற அறிவுரையை கேளுங்கள். இது மட்டுமே நீங்க ஃபாலோ பண்ணா போதும், ஈஸியா வந்து நீங்க அந்த ஃப்ராட் பண்றவங்க தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம்.